வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முத்துக்குமரன் என்ன பண்றாரு, என்ன கேம் ஆடுறாரு, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு அப்படின்னு சுத்தமாவே எனக்கு புரியல. பட் ஒரு கண்டஸ்டன்ஸா முத்துக்குமரனோட வேலை என்ன அப்படின்னா, என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிற அவரோட சக போட்டியார்களை எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்கள உடைக்கணும், இதுதான் அவங்கிற வெளியே காட்டணும், அப்படி வந்து டைட்டில் வின் பண்ணணும். பட் முத்துக்குமரனோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, எனக்கு இங்க உள்ளவன் எவனுமே சரியா இல்லை, நான் எனக்கான கண்டஸ்டன்ஸை நான் எப்படி உடைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாயை கொடுத்தவனெல்லாம் வாயிலே அடிச்சு உட்கார வைக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் முத்துக்குமரன் அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் அப்படிங்கிறதான். ஸோ இதை பத்தின என்னோட ஒரு ஒப்பீனியன் உங்கள்கிட்ட சொல்றேன், என்ன நடந்திருக்கு அப்படின்னு டீட்டெயிலா பார்க்கலாம். அர்ச்சனா டோட்டல் எக்ஸ்போஸ் ஒரே வார்த்தையில அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பார்க்கறீங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க, சரியா? ஸோ முதல்ல இந்த வீடியோ முதல்ல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். போன சீசன் அர்ச்சனா ரவிச்சந்திரனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள், அர்ச்சனாவுக்கு வைல்ட் கார்டு, அதாவது வைல்ட் கார்டுல என்ட்ராகி டைட்டில் வின்னர் ஆனார் அர்ச்சனா ரவிச்சந்திரனுக்கு சப்போர்ட் பண்ண ஆட்கள்ல நானும் ஒரு ஆள். ஸோ அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அண்ணா. பிரதீப் அண்ணாவுக்கு ஒரு ஜஸ்டிஃபை கிடைக்கணும், ஏன்னா அவர் வந்து அநியாயமா வெளியில அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அர்ச்சனா ரவிச்சந்திரன் நான் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஸோ என்ன போல பல பேர் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கலாம். அந்த சப்போர்ட்ல மட்டும்தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவ்வளவு இறங்கி ஆடுனாங்க அப்படின்னா. ஸோ இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, முத்துக்குமரன்லாம் ஒரு கேம் ஆடுறான், முத்துக்குமரன்லாம் என்ன பண்றான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அக்ரஸர் மட்டுமே இந்த கேமோட கிளிப்பு கிடையாது, சரிங்களா? ஸோ நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு அருண் பிரசாத் இவங்களோட பிரச்சனையில அருண் பிரசாத் வந்து நீ வந்து எதுக்குமே லாயக்கு கிடையாது, பேசிதான் அந்த கேம், பேசிட்டா அந்த கேம் வின் பண்ணிட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற அப்படின்னா ஓட்டிட்டு போறாரு. சோ அதுக்கு முத்துக்குமரன் ஒரே பாயிண்ட் காமன் கூலா லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. போன சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. சோ இதுக்கு உடனே வெளியில வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா ஃபேன் பேஸ், அதாவது பழைய அர்ச்சனா ஃபேன் பேஸ்னு ஒரு பேர் இருப்பாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு இப்ப பேசுறவங்க முக்காசி பேர் பிஆரா தான் இருப்பாங்களே தவிர ஃபேன்ஸா பேச மாட்டாங்க. ஃபேன்ஸா இருந்தாங்கன்னா இதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபேன்ஸ்ன்றவங்க ஜஸ்டிஃபை, அதாவது ஒரு பிஆருக்கு எகென்ஸ்டா நின்னு நின்னு ஓட்டிங் வாங்கின ஒரே ஆளு பிரதீப் தான். ஸோ அந்த ஓட்டிங்ல இருந்து இங்க இப்ப எப்படி பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களோ, சௌந்தர்யா ஆர்மிஸ்ல இருந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அதே மாதிரி ரயானுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓட்டிங் ஏறிட்டு இருக்கோம். அதே போன்று அர்ச்சனா ரவிச்சந்திரன் பிரதீப்போட ஓட்டிங்ல எந்திரிச்சு நின்னவங்க தான். இல்லைன்னா முதல் 2 வாரங்களே அவங்க யாருன்னு தெரியாம போயிருப்பாங்க. அதுதான் உண்மை. முதல் ஒரே வாரத்துல வெளில போயிருப்பாங்க அழுதுட்டு உட்கார்ந்ததுனால. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மை. இதை இந்த இடத்துல வந்து நம்ம ஞாபகப்படுத்தினோம். பட் வைல்டு கார்டுல என்ட்ராகி உள்ள வந்ததுனாலே அவங்களுக்கு வெளியில நடந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும். சோ அதை வச்சு அவங்க ஒரு நல்ல கேம் விளையாண்டாங்க, இல்லைன்னா நான் சொல்லல. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்களோட ஓன் கேமுக்கு கிடையாது, பிரதீப்போட கேம்ல வந்த சப்போர்ட், அவ்வளவுதான், சரியா? அதுதான் உண்மை, சரிங்களா? இந்த இடத்துல அவ்வளவு சப்போர்ட் பண்ண ஆடியன்ஸே இப்போ வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரனா நீங்க இப்படி இருப்பீங்க நாங்க எதிர்பார்க்கல, உங்களுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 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 2 வாரங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், சம் 10 days before, சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு போஸ்ட் போடுறாங்க. நான் இந்த இடத்துக்கு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய தியாகம் பண்ணிருக்கேன், நிறைய கிரிட்டிசிசம், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க.
சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட், அதாவது ஃப்ரெண்ட் மென்ஷன்டு ஃப்ரெண்ட் அருண் பிரசாத் அவர்கள் இப்ப விளையாண்டுகிட்டு இருக்காரு. அவரு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட கேம் வே வேற, என்னோட கேம் வே வேற. ஸோ நான் இதுல தலையிட மாட்டேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இவங்க ரவிச்சந்திரன் அர்ச்சனா வந்து பாத்தீங்கன்னா, அப்படி இருக்கக்கூடிய அர்ச்சனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள அருண் பிரசாத்துக்கு ஒரு பிரச்சனை. ஸோ அங்க முத்துக்குமரன் வந்து உங்க பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அருண் பிரசாத் முத்துக்குமரனை மென்ஷன் பண்றாரு, முத்துக்குமரன் அருண் பிரசாத்தை இப்படி மென்ஷன் பண்றாருங்கிறத நீங்க ஏன் பர்சனலா எடுத்துக்கிட்டீங்க? ஸோ அது அவங்களோட கேம் ஆஃப் அப்ரோச் தானே, அவங்க ஒரு விதத்துல அப்ரோச் பண்றாங்கன்னு எடுத்துட்டு போக வேண்டியதானே. நீங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டீங்க, அவரு நானும் ஒரு ஃப்ரெண்டு, அவரோட கேம் பிளே வேற, என்னோட கேம் பிளே வேற, இதுல நான் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணை கண்டென்ட் போடுறாரு. அதாவது இந்த சீசன் 8க்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இதுல என்ன இழுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து போஸ்ட் போட்டு விடுறாங்க அர்ச்சனா. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரச்சனையில என்ன எப்படி பேசலாம், என்ன எப்படி இது பண்ணலாம்னு வாய்ஸ் அவுட் பண்ணா மட்டும் பரவாயில்ல, சில பிஆர் டீம்லாம் வந்து சுத்திட்டு இருக்காங்க. அவங்க போஸ்ட் எல்லாம் போய் எடுத்து அதுக்கு ரீபோஸ்ட் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளுன்னு காமிச்சிட்டு இருக்காங்க. சோ இதை நினைச்சாதான் எக்ஸ்போஸ்டுங்கிற மாதிரி இருக்கு. அர்ச்சனாக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. சோ அசால்ட், இது அசால்ட்டா விட்டுட்டு அர்ச்சனா மூவ் ஆன் பண்ணி போயிருந்தா ஓகே. பட் இதை பெருசா எடுத்துட்டு வந்து இப்ப அருண் பிரசாத்துக்கு ஒரு சப்போர்ட்னே ஒரு முட்டு கொடுத்துக்கிட்டு, சோ இவங்க சப்போர்ட் பண்ணா இவங்க குரூப் எல்லாம் வந்து இவங்களோட பிஆர் குரூப் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி அருண் பிரசாத்தோட ஓட்டிங்கை ஏத்தி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்றாங்க. பட் அருண் பிரசாத்துக்கு பிஆர் ஒர்க் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. அர்ச்சனா வந்து வீடியோல பார்த்துட்டு அழுகுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி நிறைய பிஆர் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இந்த விஷயத்துல அர்ச்சனா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தோணுது. ஏன்னா நான் பிக் பாஸுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லப்பா, அது அவரோட கேம் என்னோட கேம்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு அவரை வந்து எப்படி பேசலாம், எப்படி பர்சனலா பேசலாம் அப்படிங்கிற கேள்வி கேட்கறது ரொம்ப தப்பு, சரிங்களா? சோ இதை வந்து பேசியிருக்க கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம் அப்படி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த பர்சனல் இஷ்யூ அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு வந்து கன்வர்சேஷன் போகுது. ரஞ்சித்துக்கு எல்லாம் பயங்கரமா சொம்படிக்கிறாங்க அருண் பிரசாத்துக்கு. ஆனா உண்மை என்ன நடந்தது என்ன அப்படின்னா, அந்த பர்சனல் இஷ்யூவை முதல்ல வீட்டுக்குள்ள கொண்டு வந்தது வந்து பாத்தீங்கன்னா விஷால், அதாவது அருண் பிரசாதோடைய நெருங்கிய நண்பன் தற்கூரி விஷால் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை கொண்டாந்தாங்கல. அதை கூட தெரியாம இப்ப முத்துக்குமாரன் மேல வந்து பெரிய இதை பேசிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருண் பிரசாத் பேசிட்டு பெரிய பலியா தூக்கி போட்டுட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்ல பர்சனலா பேசிட்டாரு, இதை பேசிட்டாரு, அதை பேசிட்டாருன்னு. அவர் பேரை மென்ஷன் பண்ணியிருந்தா பர்சனல்னு சொல்லலாம். ஏன் அதுக்கு முன்னாடி சீசன் 6ல அசீம் தான் சண்டை போட்டு பேசிதான் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணாரு. அப்ப அவரு எந்த போஸ்டும் போடலையே போன சீசன் சொன்னதுனால அப்படிங்கிறீங்களா? சோ அதெல்லாம் இங்க கான்செப்டே கிடையாது. இந்த பிரச்சனையை உள்ளுக்குள்ள கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா விஜய் விஷால் தான் சொல்லணும். ஏதோ ஒரு கன்வர்சேஷன்ல வந்து விஜய் விஷால் தான் ஆரம்பிக்கிறாரு, லவ் பண்றீல அப்படி இப்படி சொல்லிட்டு ஆமா அப்படி இப்படி சொல்லி இந்த சீசன் வின்னர் தான், போன சீசன் அப்படி இப்படிதான் சொல்லி கடைசியில வெளியில போனோடனே, அதான் பிபி வெளியில போனோடனே பேனர் வைப்பாங்க, அந்த கல்யாணத்துல போடுவாங்க 78 அப்படின்னு போடுவாங்க. எதுக்கு 78 அப்படின்னா சீசன் 7ஓட வின்னர் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா ரவிச்சந்திரன், சீசன் 8ஓட வின்னர் வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் அருண் பிரசாத் அப்படின்னு சொல்லி அவங்க போற அந்த சேரட்ல போற குதிரையில என்ன வந்து பாத்தீங்கன்னா 78ன்னு பாத்தீங்கன்னா எழுதி ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட பர்சனலை வந்து இங்க வெளியே எக்ஸ்போஸ் பண்ணி பேசுனதே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல விஷால் தான். ஸோ இந்த இடத்துல இவர் அதை சொல்றாரு அப்படின்னு இதை பர்சனல் சொல்லி கோச்சிக்கிற அருண் பிரசாத் இந்த இடத்துல இந்த பர்சனலை கொண்டு வந்து பேசுற அளவுக்கு வச்சுக்கிட்டதே அருண் பிரசாத் அப்படின்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ரெண்டாவது விஷயம், இதுல முக்கியமான விஷயம் சொல்ல வந்த விஷயம் இவ்வளவுதான். ஒரே வார்த்தையில அர்ச்சனா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. நம்ம அப்ப பார்த்த அர்ச்சனா இப்ப கமாண்ட் ட்விட்டு போறதுல இல்ல. சும்மா தேவையில்லாம சின்ன பையன் ஒரு போட்டுட்டு இருக்க ட்விஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க போய் சப்போர்ட் பண்ணி, அதாவது அருணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர் ரீபோஸ்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வெரி வெரி ஒஸ்டா எனக்கு தெரியுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.